கமலி சிஸ்டர் வாங்க சிஸ்டர். எங்க அம்மு? அம்மு எங்க? ஃபர்ஸ்ட் லைக் சிஸ்டர் லைக் விழல. கமலி சிஸ்டர் லைக் நல்லா டச் பண்ணுங்க. கமலி சிஸ்டர் லைக் விழல. நல்ல லைக் டச் பண்ணிட்டு திருப்பி போடுங்க. லைக் போட்டேனாக்கா. இப்போ லைக் காட்டுது, ஃபர்ஸ்ட் லைக் தான் காட்டுது. கமலி சிஸ்டர் நீங்கள் போட லைக் காமிக்கல. ராம் தம்பி லைக் போட்டாச்சு, மூணு லைக்கும் விழுந்துருச்சு சிஸ்டர். இல்லை சிஸ்டர், ஒரு லைக் தான் காமிக்குது. மூணு பேர் இருக்கீங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டேன், நான் போட்டுட்டேன். ஓகேவா கக்கா? இனிமேல் அக்கா நான் லைவ் வந்திருக்க எதுவும் சொல்லலை அக்கா. என்ன என் மேலே இன்னும் கோவம் போகலையா? கோவம் எதுக்கு கோவம்? கோவம்லாம் இல்லை, கோவம்லாம் இல்லை, கோவம்லாம் இல்லை. லைவ் வந்திருக்க எதுவுமே சொல்லலை. லைவ் போகல. நான் லைவ் என்ன சொல்ல புரியல, புரியலையே, என்ன சொல்கிறேன்னு புரியல. ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. லைவ் இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா, லைக் போடாதவங்க லைக் போடுங்க. கோவம்லாம் இல்லடாம்மா கீர்த்தி, கோவம்லாம் கிடையாது.
லைவ் போடுறேன் ஏன்னு சொல்லலை, எப்போ வரும்னு சொல்லவே இல்லை. மறந்துட்டேன் மறந்துட்டேன். மாவாட்டி வீட்டு வேலையில அப்படியே அர்ஜென்ட்டில் வந்து போட்டேன். மாவாட்டிட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு அப்படியே லைவ் போட்டேன், மறந்துட்டேன். அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் நேற்றுலேருந்து கால் பண்ணலை? வேலைடாமா, வேலை இருக்கும்போது எப்படி கால் பண்ணுறது? வேலையை தானே இருக்கேன். இல்லை இல்லை, லைவ் போடுறதில்ல, அப்படியே டைம் ஆகி போச்சுன்னு வந்து சீக்கிரம் போட்டேன், மறந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆய் அக்கா வாடாமா. திவ்யா வாடாமா. பரமா பிரதர் வாங்க. மூணாவது லைக் நன்றி. லைவ் இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா. இருபத்தோரு பேர் இருக்கிறீங்க. லைவ் இருக்கிறவங்க லைக் போடுங்க. எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை. சாந்திமா கீர்த்திமா, எனக்கு யார் மேலேயும் எந்த ஒரு கோவமும் இல்லை. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பிரதர். பீக்கங்காய் குழம்பு சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஸ்வீட்டி வணக்கம். பாப்பா எப்படி இருக்கா?
லைவ் இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா. லைக் பண்ணுறவங்க லைக் போடுங்க. சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன சொல்கிற ராஜா? என்ன சொல்ல பார்க்குறேன் இந்த ஃபைன் முத்துமா. பீக்கங்காய் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். அப்படிங்களா? Okay okay sister. Case வேறு தீர்ந்து போச்சு சிஸ்டர். காலையில் பெரிய தொல்லையே போச்சு. எங்களுக்கு எப்போவுமே மூணு மாதம் வரும். இந்த ரெண்டு மாதத்துல கேஸ் தீர்ந்து போச்சு. சாப்பாடு வச்சுட்டு திடீர்னு கேஸ் தீர்ந்து போச்சு. நல்ல வேளை கரண்ட் அடுப்பு இருந்துச்சு. கரண்ட் அடுப்பில் வச்சு நல்ல வேளை செஞ்சோம். எப்பவுமே லோடு இருக்கும். ஏமாந்துட்டோம் இந்த மாதம். அசால்ட்டாக விட்டுட்டோம். சரி போட மூணு மாதம் வரும் பார்த்தா அது ரெண்டு மாதத்துலேயே தீர்ந்து போச்சு கேஸு. அச்சா ரவுடி என்ன சொல்ல வரீங்க? ஹாய் ஹாய் டூட்டா? ஹாய் டூட், எப்படி இருக்க? சூப்பர் ப்ரோ. சூப்பர் ப்ரோவா? கிருஷ்ணா ஹாய், வாங்க பிரதர். இனிய இரவு வணக்கம். லைவ் வர அனைத்து நல்ல உள்ளவங்களும் லைக் போட்டுருங்க. சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பாரதியார் டிபியில் மகாகவி பாரதியார். என்னப்பா மூணு லைக்கோ இன்னைக்கு இது போங்கப்பா. ஒவ்வொரு நாளைக்கு நல்லா போகுது, ஒவ்வொரு நாளைக்கு இப்படி போகுது. உனக்கு என்ன என்னது? ஓ உங்கள் நேம் என்னவா? நேம் வந்து கௌரி கிருஷ்ணா. கிருஷ்ணா என்னுடைய பெயர் கௌரி. லைவ்ல இருக்கிறவங்க லைக்கை போடுங்கப்பா. ஏன்ப்பா லைக்கை போட மாட்டேன்றீங்க? ஒய் ரீசன் என்ன ப்ராப்ளம்?
சிஸ்டர் இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன், கண் கலஞ்சி சிஸ்டர். வயநாடு மழையோட மழையாக அடிச்சுக்கிட்டு போச்சுல சிஸ்டர். அப்போ ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை சிஸ்டர். சிஸ்டர் குழந்தையா போயிடுச்சு சிஸ்டர், சின்ன குழந்தை. அதோட பேக்கில் எடுக்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கு. சின்ன குழந்தை, கை குழந்தை.
கமலி சிஸ்டர், லைவை கட் பண்ணலாமா? லைவாக சுத்தமாக ஓடல. லைவை கட் பண்ணிட்டுங்களா? லைவை கட் பண்ணுறேன் சிஸ்டர், லைவ் ஓடல. யாரும் லைக் போகிற மாதிரி தெரியல, வியூஸும் போகல. லைவை கட் பண்ணுறேன் சிஸ்டர், கமலி சிஸ்டர்.